வணக்கம் மக்களே, ஈஸியான மெத்தட்லேயும் சூப்பராகவும் ஒரு காரசாரமான நண்டு மசாலாவை பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளாகவே செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கினோன்னே ஒரு தட்டில் ஆற வச்சுக்கிறேன். இப்போது அதே கடாயில் மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு அதோட சேர்த்து மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றிட்டு கூடவே நம்ம வீட்டு மிளகாத்தூளையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டு மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுறேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ நண்டு நல்லா அந்த மசாலாவோட வேகணும். பாருங்க, நல்லா கொதிக்குதா? இப்போ நான் மூடி போட்டு வேக வைக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் அதோட சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகு தூளை சேர்த்துக்கிறேன். எனக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா மசாலா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. நண்டும் நல்லா வெந்துருச்சு. நண்டே செய்ய தெரியாதுன்னு நினச்சிருக்கீங்களா? இப்படி ஒரு வாட்டி try பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சூப்பராகவும் இருக்கும். Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.